அழு குரல்கள், அலறல் சத்தங்கள் என்பன கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், ராஜபக்ச குழாமினர் சார்ந்தவர்கள் வந்து ranil விக்ரமசிங்க மேல நடவடிக்கை எடுக்க இளஞ்செழியன் அவர்கள், நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வருகின்ற பொழுது பாதி சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிள்ளையான் அவர்களுடைய ஒரு சித்திரவதை முகாம் ஒன்று சற்று முன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவத்தினர் போலீசார் மேற்கொண்ட தீவிர நடவடிக்கை காரணமாக இந்த சித்திரவதை முகாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிள்ளையான் கருணா அவர்கள் வெளியேறின பிறகு பிள்ளையான் அவர்களால் இந்த சித்திரவதை முகாம் நடத்தப்பட்டதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. இந்த சித்திரவதை முகாமில் பல பேர் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற அதே நேரத்தில் சித்திரவதை செய்து விடுவிக்கப்பட்டவர்களுடைய வாக்குமூலங்களும் இதில் பெறப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த சித்திரவதை முகாம் பிள்ளையானுடைய சித்திரவதை முகாம் என்கின்ற விஷயம் வெளியில் வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரவதை முகாம் 2005 காலப்பகுதியிலேயே இயக்கப்பட்ட ஒரு சித்திரவதை முகாமாக இருக்கின்றது என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கிறது. வெலிகந்த பகுதியில் இருக்கிற இந்த சித்திரவதை முகாமில் வந்து பிள்ளையான் அண்மையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, ரவீந்திரநாத் என்கிற விரிவுரையாளர் பிள்ளையானால் கடத்தி செல்லப்பட்டிருக்கலாம், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம், கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அவர் மேலே விசாரணை நடத்தப்படுகின்றது. அந்த வகையில் வந்து இந்த சித்திரவதை முகாமில் அவரும் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற விஷயத்தையும் ஊகிக்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கின்றது. ஆகவே இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ரவீந்திரநாத் விடயம் மட்டும்தான் விசாரிக்கப்படுகிறது. அதிலே இருந்தான் வெளியில் சில விஷயங்கள் விசாரிக்கப்படுகின்றது. குறிப்பாக கிழக்கு போலீஸ் நிலையத்தில் வந்து போலீஸ் அதிகாரி ஒருவரை பிள்ளையான் தரப்பினர் வந்து சுட்டு கொன்றனர் என்கின்ற தகவல்கள் வெளிவந்தது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் அதிகாரி மட்டுமில்லாமல் இன்னும் இருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற விடயம் வந்து வெளியில் வந்திருக்கின்றது. பிள்ளையார் தலைமையிலான குழுக்களால் வந்து தொழிலதிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் வெளிவந்திருப்பதான தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. அது தொடர்பான விசாரணைகளும் இப்போ பிள்ளையான்கிட்ட நடந்த வண்ணமே இருக்கின்றன. இது இவ்வாறு இருக்க இந்த சித்திரவதை முகாம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த சித்திரவதை முகாம் இயங்கின காலப்பகுதியில் இங்கே சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்கள் அழு குரல்கள், அலறல் சத்தங்கள் என்பன தங்களுக்கு தொடர்ந்துமே கேட்ட வண்ணமே இருக்கும். நாங்கள் அந்த பகுதிக்கு சென்று பார்ப்பதில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட சித்திரவதை முகாமில் இருக்கிற அலறல் சத்தங்களும் அழுகுரல் சத்தங்களும் தொடர்ந்துமே தங்களை காதுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று அந்த பகுதியில் சுற்றி இருக்கிறார்கள் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்போ இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு இந்த சித்திரவதை முகாம்கள் வெளியில் வாரதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. குறிப்பாக இந்த பட்லந்த சித்திரவதை முகாம் சம்பந்தமான விஷயம் தொடர்பாக பார்க்கிற போது ranil விக்ரமசிங்கவனுடைய பெயர் அதில் பார தூரமாக அடிபட்டது.
பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட இந்த JVP சார்ந்தவர்கள் வந்து ranil விக்ரமசிங்கே மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் பிற்பகுதியில் எடுக்கப்படவில்லை. இப்போ அது தொடர்பான விசாரணைகள்லாம் தொடர்ந்துமே நடந்து கொண்டு வந்திருக்கின்றது என்று சொன்னாலும் கூட அதில் இன்னுமே முன்னேற்றம் ஏற்படலை. இப்போ பிள்ளையான் என்கின்ற ஒருவரை மட்டும் பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அவர் தொடர்பான விஷயங்கள் வெளியில் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது எந்த அளவுக்கு இனிமே வெளியில் வரும் என்ற விஷயம் தெரியவில்லை. குறிப்பாக பிள்ளையான் மேலே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள் பாரதூரமாக இருக்கின்றது. அசாத் மௌலானா கொடுத்த சல்போ கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து அவரை கைது செய்வதற்கான விடயங்களை நாங்கள் மேற்கொள்வோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டு இன்னுமே தொடர்புபடுத்த இல்லை, இனிமே அந்த விசாரணைகள் நடக்கலையோ என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏன் இவர்கள் இன்னும் தொடர்புபடுத்தலை என்றால், ஒரு இந்த குறிப்பிட்ட இந்த செயற்பாடுகளுக்காக அதில் வந்து இன்னுமே தொடர்புபட்டிருக்கிற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், ராஜபக்ச குழாமினர். ஏண்டா இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றதற்கான ஒரு மிகப்பெரிய காரணமே ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு நோக்கமாக இருக்கலாம் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் தான் கோட்டபாய ராஜபக்ச அவர்களும் இதில் பிடிபட்டு விடுவார் என்ற காரணத்துக்காகத்தான் இன்னுமே இந்த விசாரணைகளை துரிதப்படுத்த இல்லையோ என்ற கேள்வி எழுகிறது. அந்த வகையில் இந்த அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சித்திரவதை முகாம் மட்டுமல்ல, இன்னும் பல சித்திரவதை முகாம்கள் இயங்கிக் கொண்டிருக்கலாம் பிள்ளையான் தலைமையில் என்கின்ற விஷயங்களும் வெளிவந்திருக்கின்றன. பிள்ளையானுடைய என்ன அவருடைய கட்சி அலுவலகத்தை சோதனையிட்ட பொழுது கூட ஆயுதங்கள் வெளிவந்திருந்தன. மக்கள் என்ன சொன்ன வேண்டாம், அந்த நிலத்தடிக்குள்ள அவர்கள் புதைக்கப்பட்ட உடலங்களும் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. அப்படியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, அதாவது ஒரு வதை முகாம்கள், வதை விடயங்கள் சம்பந்தமான ஒரு சாம்ராஜ்யத்தை பிள்ளையான் உருவாக்கி வைத்திருந்தாரோ என்ற கேள்வி எழுகின்றது. இதே விஷயம் கிழக்கில் மட்டும்தான் நடந்ததான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, வடக்குலையும் இந்த ஒட்டுக்குழுக்கள் ஆட்சியில் வந்து இந்த விடயம் நடந்தது. குறிப்பாக இப்போ பலராலையும் விமர்சிக்கப்படுகின்ற சங்கு சின்னத்தில் இருப்பவர்கள் மேலேயும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதே மாதிரி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ஸ்ரீதர் தியேட்டர் ஒரு காலத்தில் சித்திரவதை முகாமாக இயங்கியதே என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆக இனி அடுத்த கட்டமாக டக்ளஸ் தேவானந்தா மேலே தான் இந்த சட்டம் பாயுமா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. ஏண்டா இப்போ பிள்ளையான் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே இப்போ செய்யப்படுற இந்த விசாரணைகள் வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விடயம்தான். அது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றது. அது உண்மையிலே நடக்க வேண்டும் என்கின்ற மக்களோட குரலாக இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வடக்கில் நடந்த படுகொலைகளோட வடக்கில் நடந்த சித்திரவதைகளோட சம்பந்தப்பட்டவர்கள் வந்து ஒன்று வந்து மஹிந்த ராஜபக்ச தென்னிலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த நாட்டில் அரசாங்கமாக இருந்த ராஜபக்ச குழுமம் ஒரு வகையில் இருந்தாலும் கூட அந்த ராஜபக்ச குழுமம் செயற்படுத்திய நபர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அரசாங்கத்தோடு இருந்த ஒட்டுக்குழுவோ அல்லது கட்சி அமைப்பினரோ என்ற வகையில் வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அதுக்குள்ள வருகிறார். ஆக இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேலேயும் அடுத்த விசாரணை மேற்கொள்ளப்படுமோ என்கின்ற கேள்விதான் இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இப்போ குறிப்பாக அந்த சுற்றி இருக்கிற மக்களே அலறல் சத்தங்கள் கேட்கும் என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு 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 இடமாகத்தான் அது இருந்திருக்கிறது என்றுதான் ஒரு பெரிய விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணை யாழ்ப்பாணத்தில் அல்லது வடக்கில் இப்போ மேற்கொள்ளப்படும் என்கின்ற கேள்விக்கு தேசிய மக்கள் சக்தியிட்ட என்ன பதில் இருக்கின்றதான் இப்போ ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அடுத்த குறிப்பாக இந்த வதை முகாம்கள் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் மக்களுடைய மனித புதைகுழிகளுக்கான அடிப்படை வதை முகாம்கள்லேருந்து தான் வருது. செம்மணி கூட ஒரு வதை முகாமாக இயங்கி இருக்கலாம். பெரும்பாலான இராணுவ முகாம்கள் முன்னைய நாட்களில் வதை முகாம்களாக இயக்கப்பட்டது என்கின்ற விஷயங்கள் முன்னே அந்த போர் சூழல் முடிஞ்சா பிறகு வெளியில் வந்திருந்தது. இருந்தாலும் அது அந்த செய்திகள் வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டன. இல்லை, அது இராணுவ முகாம்களால் தான் இருந்தது. நாங்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக இராணுவ முகாம்களில் கொண்டு வந்து வைக்கப்பட்டவர்கள் கூட விடுதலை புலிகள் சார்ந்த உறுப்பினர்கள் என்ற விடயம் வெளியில் வந்தது. ஆனால் பிறகு சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்கள் ஏன் எடுக்க இல்லை என்றேக்க அந்த சில விஷயங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுது. அப்போ முன்னே நாட்களில் இராணுவ முகாம்களாக இருந்து இப்பயுமே விடுவிக்கப்படாத சில இடங்களை நாங்கள் போய் பார்க்க, இப்பயுமே விடுவிக்கப்பட்டு சில இடங்கள் விடுவிக்கப்படாமல் இருக்கிற அந்த ஏரியாக்களுக்கு போய் பார்க்க அதற்குரிய சில விடயங்கள் வெளியில் வாரதை இப்போ அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது காணொலிகள் மூலமாக. ஆனால் அதுதான் என்று உறுதிப்படுத்த முடியாது எங்களால். இருந்தாலும் கூட அந்த சித்திரவதை முகாமுக்குரிய அந்த விடயங்கள் உள்ளுக்கு இருக்கலாமோன்ற தகவல்களும் வெளியில் வந்திருந்தன. ஆனால் அதுவுமே சரியான ஒரு செய்தியாக இன்னும் வெளியில் வரையில்லை. ஆகவே முன்னே நாட்களில் வடக்கு பகுதியிலேயும் சித்திரவதை முகாம்கள் இருந்தது. அது சம்பந்தமான விஷயங்கள் இனி எப்போ வெளியில் வரப்போகுதுன்றதான் மக்களுடைய கேள்விகளாக இருக்கின்றது. அதே போல் பிள்ளையானவர்களுடைய அடுத்த கட்ட, அந்த பிள்ளையானவர்கள் சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணை என்ன, அடுத்த அவருடைய என்ன சித்திரவதை முகாம் பரிசோதனை செய்யப்பட போகின்றது, அடுத்து அவருடைய கட்சி சார்ந்த நடவடிக்கைகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவர் இப்போ உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று பிமல் ரத்நாயக்க அவர்களே சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்றத்தில். அப்போ அவர் சொல்கின்ற பொழுது அதற்கான நடவடிக்கைகள் அவர்கள் எப்படி எடுக்க போயிடும், அவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று நீங்கள் ஊகிச்சால் அவருடைய விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்குது என்ற விடயத்தையும் அவர்கள் தெளிவுபடுத்துவார்களா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. அடுத்தாக இது ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வழக்கு நடைபெற்றது. அதற்குரிய தீர்ப்பு வந்து அவர் தரப்பு நியாயங்கள் பேசப்படுகின்றது. அதற்குரிய தீர்ப்புகள் வந்து ஜூலை மாதம் 2ஆம் தேதி வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அந்த பேச்சுக்களையும் அவருடைய வலையொலி காணொலிகளையும் பார்க்கின்ற பொழுது அவருடைய பதவி பறிபோகலாம் என்கிற விஷயத்தில் அவரே உறுதியாக இருக்கின்றார் தான் சொல்ல வேண்டும். அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை இந்த விஷயத்தில் எடுக்கப்படும் என்று அவரே நேரடியாக சொல்லியிருந்தார். அந்த அதாவது வந்து என்னென்னா இந்த நீதிமன்ற வழக்கில் சந்தித்த பிறகு அவரே சொல்லியிருந்தார், அடுத்ததாக அடுத்த பெரும்பான்மை வாக்கை பெற்ற கௌசல்யா அவர்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி அவருக்கு நேரடியாக போகும். அவர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருப்பார். எப்படி இருந்தாலும் கூட எங்களுடைய கொள்கை அடிப்படையில் தான் இந்த சுயேட்சை குழுன்றது இயங்கும் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்போ அடுத்ததாக முகவழி புத்தகங்களில் வார விமர்சனங்களோ அல்லது வார செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே இந்த மாகாண சபை தேர்தலை மையப்படுத்தி தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அரசியல் காய் நகர்த்தலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் அடுத்த கட்டமாக மாகாண சபை தேர்தலில் வருவதற்கான வாய்ப்புகள், நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு வைத்து சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இளஞ்செழியன் அவர்கள், நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வருகின்ற பொழுது எங்களோட கட்சிக்கு வந்தால் அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் போடுவோம். இதே விஷயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்லியிருந்தார். இளஞ்செழியன் அவர்கள் வரமாட்டார், என்னோட பேசுகிற பொழுது அரசியலில் தனக்கு ஈடுபாடு இல்லை என்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். அப்படி வந்தால் நாங்கள் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக போடுவோம் என்று. ஆகவே இந்த முதலமைச்சர் வேட்பாளர் என்கின்ற விஷயத்தில் வந்து இளஞ்செழியன் அவர்களுக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்குமான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்கின்றது. அந்த அவருடைய கட்சியில் ஒன்று வந்து அவர் வந்தால் அவர் வருவார், இல்லாட்டிக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வருவார் அவருடைய கட்சி, அவருடைய சுயேட்சை குழுவில். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த முதலமைச்சர் வேட்பாளர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு நபராக யார் பார்க்கப்படுகின்றார் என்றால் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள். அவர் வர்றார் வரமாட்டார் என்ற விடயத்தை தவிர்த்து பல கட்சிகளிலும் எதிர்பார்க்கின்ற சில கட்சிகள் வந்து அவர் வந்து விடுவாரோ என்று பார்க்கின்ற அந்த சூழ்நிலையில் வந்து இப்போ இளஞ்செழியன் அவர்களுடைய பெயர் தான் அடிபட்ட வண்ணமே இருக்கின்றது. வருகிற வருடம் வந்து இந்த மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்கின்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். பார்க்கலாம். ஏன்னா மாகாண சபை தேர்தல் தமிழ் மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று. இப்போ இருக்கிற நிலைப்பாடுகளில் இப்போ எங்களுக்கு கிடைத்த ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இப்போ எங்களுடைய இருப்பை ஓரளவு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது வந்து மாகாண சபை தேர்தல். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அரசியல் களங்கள்லையும் என்ன நிலைமைகள் வெளிவரப்போகின்றது என்பதை தொடர்ந்துமே எங்களுடைய முஸ்பா சேனலோடு இணைந்திருங்கோ. இது போன்ற தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம்.